குடும்பஸ்தன், குட் நைட் போன்ற திரைப்படங்கள் எதிர்பாராம வந்து நல்ல வரவேற்பு கிடைச்ச திரைப்படங்கள். அந்த வரிசையில் madras matinee ஒரு திரைப்படம் வந்திருக்குங்க. இந்த திரைப்படத்தோட நாயகன், அதாவது கதையின் நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் அவர்கள் தான். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஒரு தகப்பனுடைய வழிகளை தான் இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் காளி வெங்கட் அவர்கள் கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்காரு சொல்லலாம். இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் தேட்டரில் பார்த்தே ஆகணும். மிஸ் பண்ணினா ஒரு நல்ல திரைப்படத்தை மிஸ் பண்ண ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த படத்தில் சத்யராஜ், ரோஷினி அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த கதாபாத்திரம் பிரமாதமாக வாழ்ந்திருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் எழுத்தாளர், ஒரு நடுத்தர குடும்பத்தோட ஒரு தலைவனை பற்றி ஒரு கதை எழுதணும் ஆசைப்படுறாரு. அப்படி இருக்கும்பொழுது காளி வெங்கடோட கதாபாத்திரம் இவர் கிடைக்குதுங்க. ஸோ இவரை பற்றி இந்த கதையை எப்படி எழுதி முடிக்கிறான்ற மிச்ச கதைங்க. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன படத்துக்கெல்லாம் நம்ம தாங்க சப்போர்ட் பண்ணணும். பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்க.